ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரே ஒரு சத்துரு, அவன் பிசாசானவன். எனவே முட்டாள்தனமாக மனிதர்களோடு நீங்கள் சண்டை போடாதீங்க. முதலாவது தோற்கடிக்கப்பட்ட சத்துரு தான் இந்த கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிறான். இரண்டாவது எதை அறிந்திருந்தேன்? இஸ்ரவேலர்களிலே குழந்தை இல்லாமை என்பது கிடையாது. ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு சத்துரு தான், அவன் பிசாசானவன். அவனிடத்தில் இருந்த அத்தனை அதிகாரமும் உரிந்து கொள்ளப்பட்டது. அவன் ஏற்கனவே சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டு இருக்கிறான் என்பதை நீங்க என்னைக்கு அறிந்து கொள்ளப் போகிறீர்கள்? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கி வாழ வைக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் எழுதப்பட்டுள்ள எல்லா நன்மைகளையும் நிறைவாக பெற்று கோடா கோடியாய் பெருகுவீர்களாக. ஏன் நீங்கள் பெருக வேண்டும்? எதிலெல்லாம் பெருக வேண்டும்? ரைட்? அவரை அறிகிற அறிவிலே பெருக வேண்டும். அவருடைய ஐஸ்வர்யத்தினால் பெருக வேண்டும். ரைட்? சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் பெருகி நம்முடைய தகப்பனாகிய தேவனுக்கு கீர்த்தியுள்ள மகிழ்ச்சியையும் புகழ்ச்சியையும் கொண்டு வரத்தக்கதாக தேவனுடைய ஆவியானவர் உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். 309வது அவருடைய அனந்த ஞானம் இனிய இறையரசு 20 அங்கே 9வது சத்தியம், ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு ஒரே சத்துரு பிசாசானவனே. Only enemy is devil. பாருங்க, தேவனற்றவர்களுக்கு பல விரோதிகள் இருக்கலாம். ரைட்? சிலருக்கு மாமியார் விரோதியா இருக்கலாம், சிலருக்கு மருமகள் வியாதியா இருக்கலாம், சில தேசத்துக்கு அண்டை நாடு சத்துருவாக இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரே ஒரு சத்துரு, அவன் பிசாசானவன். எனவே முட்டாள்தனமாக மனிதர்களோடு நீங்கள் சண்டை போடாதீங்க. மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை போடாதீர்கள். அந்த சத்துரு சிரிப்பான். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான செய்தி என்ன தெரியுமா? நம்முடைய சத்துருவாகிய பிசாசானவன் சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டவன். Very very important truth, right? முற்றிலுமாக அந்த அதிகாரத்தையும் வல்லமையை உரிந்து கொண்டார்.
ஹல்லேலூயா. அந்த ட்ரூத்தை தெரிஞ்ச பாருங்க, எந்த வியாதி பிசாசு கொண்டு வந்தாலும் பயம் இல்லை. எந்த வியாதிக்காரர்களை என்னிடத்திலே கொண்டு வந்தாலும் பயம் இல்லை. ஏன்? அவன் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டவன். அவனிடத்துல வல்லமை இல்லை, அவனிடத்துல அதிகாரம் இல்லை, அவனிடத்துல ஆளுகை இல்லை அருமையானவர்களே. எனவே இந்த நாலேஜ் வந்ததுனால எதிலிருந்து விடுதலை தெரியுமா? பயத்திலிருந்து விடுதலை, கவலையிலிருந்து விடுதலை. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? இன்னும் நீங்கள் பயத்தினால் பீடிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்றால் இந்த சத்தியத்தை தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் பயத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்கள் இல்லாமையை தேடியும் காணாதிருப்பீர்கள், குழந்தை இல்லாமையை தேடியும் காணாதிருப்பீர்கள், ஐஸ்வர்யம் இல்லாமையை தேடியும் நீங்கள் காணாதிருப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நாம் முற்றிலுமாக ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். எந்த நாளிலிருந்து நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அந்த நாளிலிருந்து நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஏனென்றால் உங்கள் சத்துருவாகிய சிநாகிதன், அதாவது உங்களுடைய சத்துருவாகிய தோற்கடிக்கப்பட்ட பிசாசானவன் தானாகவே ஒதுங்கி விடுவான். வியாதி என்னை விட்டு விலகிற்று, குழப்பம் நீங்கிற்று, பயம் ஓடிற்று, விபத்துக்கள் இல்லை, விரக்தி இல்லை, விக்கினங்கள் இல்லை, குழப்பம் இல்லை. என்னெல்லாம் இருக்கு? சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், குதூகலம், கொண்டாட்டம். ஹல்லேலூயா. தேவன் அப்படித்தானங்க டிசைன் பண்ணி வைத்திருக்கிறார். எப்படி டிசைன் பண்ணி வைத்திருக்கிறார்? பிதாவே, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் இவர்களுக்கு கொடுத்தேன். பிதாவானவர் குமாரனுக்கு கொடுத்த மகிமையை நமக்கு தந்து விட்டார். இரண்டாவது என்ன சொன்னார்? என்னுடைய சமாதானத்தையே வைத்து விட்டு போகிறேன் என்று சொன்னார். உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இயேசு கிறிஸ்து அனுபவிக்கிற அதே சமாதானம் இருக்கிறதுங்க. மூன்றாவது என்ன சொன்னார்? என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு தருகிறேன். எத்தனை வசனத்துல? 3 வசனத்துல சொல்றாரு யோவானில, என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன், என்னுடைய சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மகிமையையும் இந்த சந்தோஷத்தையும் இந்த சமாதானத்தையும் கிருபையாக நானும் என் வீட்டாரும் அனுபவிக்கிறோம். அருமையானவர்களே, அந்த ஸ்டேட்டஸுக்கு நீங்க வந்துருங்க. அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள். That's very easy, it is effortless. அப்ப என்ன செய்யணும்? சத்தியத்தை சரியா அறியணும். இப்பொழுது எந்த சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம்? நமக்கு ஒரே ஒரு சத்துரு, அவன் பிசாசானவன், அவன் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டவன். எனவே என்ன செய்வான் தெரியுமா? உங்களுக்கு நேருக்கு நேராக வரமாட்டான். நம்முடைய செய்தியை கேட்டு அநேகர் விடுதலை அடைந்திருக்கிறார்கள். இது என்னுடைய தகுதியினால் உண்டானதல்ல, என்னுடைய திறமையினால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. ரைட்? பிசாசு தோற்கடிக்கப்பட்டவன் என்பதனால என்ன செய்யறான்னா, யார் மூலமாகவோ வருவான். நம்முடைய முதல் பெற்றோரை நேருக்கு நேராக சந்திக்க முடியவில்லை. சர்ப்பத்தின் மூலமாக வந்து வஞ்சித்தான். அங்கேயும் அவன் ஜெயிக்கல, யுத்தம் செய்யவில்லை, வஞ்சித்தான். அவனுக்கு அவ்வளவுதான் முடியும். அவனுக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்த பெயர் என்ன? பொய்யனும் பொய்க்கு பிதாவுமானவன். எதையுமே நம்ப வச்சிருவாங்க, வசனத்தை அவமாக்கி விடுவான். நான் ஒரு 10-20 வசனம் சொல்றேன். அந்த வசனத்தை நீங்க நம்புகிறீர்களா? இல்லை என்றால் பிசாசின் வஞ்சனைக்கு நீங்கள் பலியாகி இருக்கிறீர்கள். இன்றைக்கு கண்கள் திறக்கப்படுகிற நாள் என்று கர்த்தர் முழங்குகிறார். அருமையானவர்களே, ஏன் தேவன் உங்களை பார்த்து என்ன சொன்னார்? முதலாவது பவுல் என்ன சொன்னான் என்று சொன்னார். இந்த வசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பிசாசின் வஞ்சனைக்கு நீங்கள் பலியாகி இருக்கிறீர்கள். எந்த வசனம்? நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் மகிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இந்த வசனங்களை உங்கள் மனது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பிசாசின் பொய்க்கு நீங்கள் பலியாகி இருக்கிறீர்கள். இன்னும் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் பூமிக்கு ஒளியாக இருக்கிறீர்கள். உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் பாய்ந்து ஓடி எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கும். நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். இந்த வார்த்தை எதுவுமே தவறாது. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தடுமாறுவீர்கள் என்றால் பிசாசினுடைய வஞ்சனைக்கு பலியாகி இருக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்க அவனை ஓட ஓட விரட்ட போறீங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். பாருங்க, சீஷர்களையும் இயேசு கிறிஸ்துவையும் நேருக்கு நேராக அவனால சந்திக்க முடியல. என்ன செய்யறான்? கடலில கொந்தளிப்பை உண்டாக்குறான். ரைட்? அவன் தோற்கடிக்கப்பட்டவன் என்று சீஷர்களுக்கு தெரியாது. அல்லது தன்னிடத்திலே அதைவிட அதிக வல்லமை இருக்கிறது என்பது 12 சீஷர்களுக்கும் தெரியாது. ரைட்? இந்த ட்ரூத்தை தெரிஞ்சவர் யார்? இயேசு கிறிஸ்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறார்.
போன்னு சொன்னா போயிடுவான். அமைதலா இருந்து இரு என்று சொன்னால் அடங்கி விடுவான். இறையாதே என்று சொன்னால் வாயை பொத்திக்கிடுவான். ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இறையாதே அமைதலா இரு சொல்லிட்டு சீஷர்களை பார்த்து கோவப்படுறார். ஏன் தூக்கத்தை ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணீங்க? நான் பேசுகிறது போல நீங்க பேசினா போதுமே, இந்த பிசாசு வாலை சுருட்டி கொண்டு ஓடி இருப்பானே என்று சொல்லி அவர்களை கண்டித்தார். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க அருமையானவர்களே? நீங்கள் சந்திக்கிற அத்தனை பிரச்சனையையும் தேவன் பயங்காட்டி வைத்திருக்கிறார். மோசேட்ட அப்படிதான் சொல்லி அழைக்கிறார். எப்ப நான் அவர்களை திகில் பிடிக்க வைப்பேன், அவர்கள் முதுகு காட்டுவார்கள். ஐயா, இந்த சத்துருவாகிய பிசாசானவனோ திகில் பிடிச்சுதான் லேசா டச் பண்ணி பார்க்கிறான், ஒரு சளியை கொடுக்குறான். இவர்கள் எதிர்த்து நிற்கிறார்களா பயப்படுகிறார்களா என்று பார்க்கிறான். நீங்க கொஞ்சம் இடம் கொடுக்குறீங்க, என்ன செய்யறீங்க? பயப்படுறீங்க. இது ஃப்ளூவா இருக்குமோ, இது கொரோனாவா இருக்குமோ, அப்போ நீங்க என்ன செய்றீங்க? பயப்படுகிறீர்கள். பயம் பிசாசுக்கு கதவை திறந்து வைத்து விடும். யோபு கடைசியில தான் கண்டுபிடிக்கிறான். என்ன சொல்றான்? நான் பயந்த காரியம் நடந்தது. ஆகையினால்தான் வேதம் 365 இடத்திலே பயப்படாதே, கலங்காதே, திகையாதே என்று திரும்ப திரும்ப வேதம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அருமையானவர்களே, யார் பயப்படுவார்கள்? தங்களிடத்தில் இருக்கிற வல்லமையையும் அறியாமையையும் நாவிலே இருக்கிற அதிசய ஆற்றலையும் அறியாதவர்கள் பயப்படுவார்கள். இன்னும் எதை அறியாதவர்கள் பயப்படுவார்கள்? இந்த பிரச்சனை சத்துருதான் கொண்டு வருகிறான். குடும்ப குழப்பத்தை சத்துருதான் கொண்டு வருகிறான். இந்த வியாதியை சத்துருதான் கொண்டு வருகிறான். குழந்தை இல்லாமையை சத்துருதான் கொண்டு வருகிறான் என்கிறதை நான் அறிந்து கொண்ட நாள் முதல் எல்லா பிரச்சனைக்கும் நான் தீர்வு கொடுக்குறேங்க. இது கர்த்தராலே ஆயிற்று. எந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குறேன்? பிப்ரவரி மாதம், அதாவது ஒரு 5 மாதங்களுக்கு முன்பதாக ஒரு நபர் வருகிறார் மனைவியோடு. திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆயிற்று இல்லையா? சத்துருவானவன் அந்த கர்ப்பப்பையை அடைச்சி வச்சிருக்கிறான். என் மனைவியை கூப்பிட்டேன், இம்மா இந்த சிஸ்டர் வயிற்றுல கை வை, நான் இவர் தலையில கை வச்சிருக்கிறேன், பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தினால 10வது மாதத்துக்குள்ளாக இவளுடைய கையிலே டேவிட் இருப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று நான் தைரியமாக சொன்னேன். எந்த வசனத்தின் அடிப்படையில்? முதலாவது, தோற்கடிக்கப்பட்ட சத்துருதான் இந்த கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிறான். இரண்டாவது, எதை அறிந்திருந்தேன்? இஸ்ரவேலர்களிலே குழந்தை இல்லாமை என்பது கிடையாது, மிருக ஜீவன்களிலே கிடையாதுங்கிறாருங்க. இவர் இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தை அறிந்தவர். இவருடைய கர்ப்பப்பையை பிசாசினால் எப்படி அடைத்து வைக்க முடியும்? நான் சொல்லி 30 நாள்ல கர்ப்பம் தரித்து விட்டார். ஏன்? சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா.
ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் சொன்னபடி ஆகும் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன். அதனால தான் நான் குதூகலமா இருக்கிறேன். வார்த்தையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என்னை பற்றி என் தேவனுடைய வார்த்தை என்னவெல்லாம் சொல்லுகிறதோ எல்லாமே எனக்கு மாம்சமாகி விட்டதுங்க. அற்புதம் நடக்காத நாளே இல்லை. சளி கூட என்ன பிடிக்கிறது இல்லை. ஒரு தும்மல் விழுந்தாலே பேசுறேன், அப்பாலே போ சாத்தானே. ஹல்லேலூயா. ஓ, ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு சத்துருதான், அவன் பிசாசானவன். அவனிடத்தில் இருந்த அத்தனை அதிகாரமும் உரிந்து கொள்ளப்பட்டது. அவன் ஏற்கனவே சிலுவையிலே தோற்கடிக்கப்பட்டு இருக்கிறான் என்பதை நீங்க என்னைக்கு அறிந்து கொள்ள போகிறீர்கள்? அருமையான ஊழியரை, என்னைக்கு நீங்கள் இதை போதிக்க போகிறீர்கள்? ஐயா, உங்களுடைய வியாதிகளுக்கு, விபத்துகளுக்கு, பிரச்சனைகளுக்கு மாத்திரமல்ல, உங்கள் பாவத்திற்கும் பிசாசானவன் தான் காரணம். அந்த கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட அந்த வேசியை இயேசு கிறிஸ்துவினாலே எதனால நேசிக்க முடிஞ்சது? கவனிக்கிறீங்களா? பாவிகள் தேவனுக்கு விரோதிகள் அல்லங்க. பாவம் செய்ய தூண்டுகிற பிசாசானவனே விரோதி. ஆகையினால்தான் நீங்கள் வேதத்துல பார்த்தீங்கன்னா எந்த பாவியையும் இயேசு கிறிஸ்து தண்டிக்கவே இல்லைங்க. அந்த ஸ்திரீக்குள்ளே வேலை செய்து கொண்டிருந்த பிசாசை தான் துரத்துகிறார் இல்லையா? அவருடைய தீர்ப்பு என்ன? ஒரே ஒரு தீர்ப்பு தாங்க, மன்னிப்பு. அது சகேயுவாக இருந்தாலும் மன்னிப்பு தான், அந்த ஸ்திரியாக இருந்தாலும் மன்னிப்பு தான். 12 சீசர்கள் என்னாலும் அக்கிரமம் பண்றான், கீழ்ப்படிய மாட்டான், முறுமுறுக்கான், மன்னிப்பு தான் தீர்ப்பு. ரைட்? நீ என்ன அந்தஸ்துல இருக்கிறா? அவருடைய பிள்ளை என்கிற அந்தஸ்துல இருக்கிறீங்க. பிள்ளை என்கிற அந்தஸ்துல இருக்கிறீங்க. உங்களை அவர் மன்னிக்க மாட்டாரா? உங்களுக்கு ஒரு ரகசியத்தை ஆவியானவர் கற்றுத்தரும்படியாக சொல்லுகிறார். எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதும் சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ளாக வர வேண்டும் என்பதும் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நல்லா கவனிங்க, ரெண்டு ஸ்டேஜ் இருக்குங்க. எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள் வரவும் அவர் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் ஒரு படி ஏறிட்டீங்க. ரெண்டாவது படி ஏறுறது 10% கூட இல்லை. முதல் படியிலே நின்று விடாதீர்கள். சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ளாக வாருங்கள். அந்த சத்தியம் என்ன சொல்லுகிறது? You are fully qualified. அந்த சத்தியம் என்ன சொல்லுகிறது? You are fully empowered. You are fully eligible.
உன்னிடத்துல பழுது ஒன்றும் இல்லை. நீ இயேசு கிறிஸ்து செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வாய். இந்த வசனங்களெல்லாம் தூக்கி ஓரமா வச்சாச்சு. எந்த வசனத்தை பிடிச்சிட்டு இருக்கீங்க? அவர் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். ரைட்? இங்க ஒரு வசனம் என்ன சொல்லுகிறது? அவர் அன்பாகவே இருக்கிறார் என்று அடிச்சு சொல்லுகிறது. அப்படி என்றால் என்ன பொருள்? உச்சத்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் அன்பாகவே இருக்கிறார் என்றால், கன்னத்தை கடிச்சாலும் அன்பு தான் வருது, கையை கடிச்சாலும் அன்பாக தான் இருக்கிறார், காலை கடித்தாலும் அன்பாக தான் இருக்கிறார். தேவன் அன்பாக இல்லை அருமையானவர்களே, அன்பாகவே இருக்கிறார். இல்லை என்றால் ஒருவரும் தேற முடியாது. அவரே தான் சொல்லிட்டாரு, நல்லவன் ஒருத்தனும் இல்லைன்ட்டார். <laughs> நல்லவர்கள் மாத்திரம்தான் பரலோகத்துக்கு போகிறார்கள் என்றால் 3 பேர் தான் போவாங்க. பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்தாவியாகிய தேவன். According to the statement of Jesus Christ, நல்லவன் ஒருவனும். ஏன் உங்களுக்கு பரலோக என்ட்ரி கிடைக்குது தெரியுமா? அவரு ரொம்ப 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 நல்லவர். அந்த நல்ல தேவன் என்ன செய்து விட்டார் ஐயா? அந்த கட்டளையை இன்னும் அவர் எடுத்து போடவில்லை. அந்த கட்டளை இருக்கத்தான் செய்யுது. எப்படி இன்னெஃபெக்டிவ் ஆக்கினார் தெரியுமா? நீ செய்கிற பாவம், செய்ய போகிற பாவங்களுக்காகவும் அவர் பரிகாரம் பண்ணிவிட்டார். உச்சபட்ச தண்டனை என்னங்க? எந்த ஒரு அரசாங்கத்தை எடுத்துக்கிடுங்களா, உலகத்தில் இருக்கிற 200 தேசங்களிலும் உச்சபட்ச தண்டனை என்ன? மரண தண்டனை. நியாயப்பிரமாணத்துக்கு செவி கொடுக்காமல் மீறுதலினால் வரக்கூடிய உச்சபட்ச தண்டனையான அந்த மரண தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்படித்தான் நியாயப்பிரமாண கட்டளைகளை தகர்த்து கொண்டு ஒழித்தார். எத்தனை பேருக்கு புரியுது அருமையானவர்களே? இன்னும் 1000 ஆண்டுகள் கழித்து பிறக்க போகிற அந்த ஜனங்களுக்காகவும் அவர் பரிகாரம் பண்ணப்பட்டார். அவர் பரிகாரம் பண்ணிவிட்டார். சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. இது இன்னைக்கு சமுதாயம் எப்படி நம்புகிறது? இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் எந்த அளவுக்கு பரிதாபமாக இருக்கிறார்கள் என்றால், தேவன் எனக்கு சத்துரு. ஏன் சத்துரு? அவர் என் மேல எரிச்சலா இருக்கிறார். He is not happy about me. எத்தனை வருஷம் விசுவாசி? 40 வருஷம் விசுவாசி. நீ எத்தனை வருஷம் பாஸ்டர்? 40 வருஷம் பாஸ்டர். எந்த வசனம் உங்களுக்கு தெரியல? பிதா இயேசு கிறிஸ்துவை நேசித்தது போல உங்களுடைய கீழ்ப்படியாமையின் மத்தியிலும் அதே நேசத்தை உன்மேல் வைத்திருக்கிறார்.
பிதா என்மேல் அன்பாய் இருக்கிறது போல நான் உங்களிடத்துல அன்பாய் இருக்கிறேன். அந்த அன்பு மாறவில்லை அருமையானவர்களே. அவன் குடித்தான், வெறித்தான், விபச்சாரத்துல விழுந்து கிடந்தான், அப்பாவுடைய ஆஸ்தியை அழித்து போட்டான். அப்பவும் அன்பு மாறவில்லை என்பதற்கு தானே அந்த ஸ்டோரியை நரேட் பண்ணாரு. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? என்றைக்கு தேவன் உங்களை தம்முடைய பிள்ளையாக தெரிந்தெடுத்தாரோ அன்றைக்கே அவருடைய அனந்த ஞானத்தின்படி உங்களுடைய ஆவி மனுஷனை பெர்ஃபெக்ட்லி பெர்ஃபெக்டட் ஆக்கி அதை பரிசுத்த ஆவியினால் என்ன செய்து முத்திரை பண்ணி நீங்கள் ஒரு பாவத்தில் இறங்கும் பொழுது அந்த ஆவி மனிதன் அந்த பாவத்தில் ஈடுபட முடியாதபடி அதை பரிசுத்தமாக காத்து கொண்டிருக்கிறார். புரிந்து கொண்டவர்கள் அநேக பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வருவீர்கள். ஆனாலும் நம்முடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இல்லாமல் இருக்காது. அருமையானவர்களே, சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. அவருடைய அனந்த ஞானத்தின்படி உங்களுடைய ஆத்துமாவிலும் உங்களுடைய சரீரத்திலும் மாத்திரம்தான் பாவம் செய்ய முடியும். அவர் பாவத்தை பாராத சுத்த கண்களையுடைய தேவன். அவர் இந்த இரண்டையும் பார்ப்பதில்லை, உங்களுடைய ஆவி மனிதனைத்தான் பார்க்கிறார். பார்த்துதான் சொல்லுகிறார், இவன் என்னுடைய நேசகுமாரன். அது அவருடைய அனந்த ஞானம். எழுதி இருக்கிறதை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றமிகு வாழ்க்கை வாழுவீர்கள். இல்லை என்றால் சதா குற்ற உணர்வோடு இருப்பீர்கள். அவிசுவாசத்திற்கு பிரதானமான அடையாளம் என்ன தெரியுமா? குற்ற மனசாட்சி. உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிறது என்ன தெரியுமா? குற்ற மனசாட்சி. ஒருத்தர் அடிச்சு பேசுறாரு, நீ 5 நிமிஷம் கூட ஜெபம் பண்ணலைன்னா நீ தேவனுடைய பிள்ளையே இல்லை, நீ என்ன செய்திருவா, நரகத்துக்கு தான் போவான்னு அடிக்கிறாரு. குற்ற மனசாட்சி. ஐயோ, நான் அன்னைக்கு காலையில ஜெபம் செய்யாமல் வந்து விட்டேனே. அவங்களுக்கு என்ன தெரியாது? தேவனோடு இருக்கிற உறவுதான் ஜெபம் என்கிற வெளிச்சம் இல்லை. முழங்கால் போட்டு அழுது உபவாசம் பண்ணினால்தான் ஜெபம் என்கிற பொய்யை புல்பிட்ல நின்று நம்ப வச்சுட்டாங்க. சதா குற்ற உணர்வு. உங்களாலே தேவனை விசுவாசிக்க முடியாது. உங்களாலே தேவனிடத்திலிருந்து 5 பைசா கூட பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. உங்கள் மனசாட்சியை நீங்கள் சுத்த மனசாட்சியாக காத்துக்கொள்ளுங்க. ரைட்? நல்ல தரமான புஸ்தகங்கள்லாம் வந்திருக்குங்க. இந்த புக்கை நான் படித்தேன் பாருங்க. நான் ஒரு தவறான படத்தை பார்த்தாலும் எனக்கு குற்ற உணர்வு இல்லை. நாளடைவிலே அது என்ன ஆகிவிட்டது என்றால் போனோகிராஃபியை பார்க்க எண்ணத்தையே மாற்றி மனசாட்சியை சுத்தப்படுத்தி விட்டது. ஏன்? பழுதொன்றுமே என்னில் இல்லை. எப்படி? அவரே எனக்கு தகுதியான. எப்ப அவரையே எனக்குள்ள தகுதியாக வச்சுட்டாருப்பா. இந்த ட்ரூத்தை தெரிஞ்சீங்கன்னா நீங்க சுத்த மனசாட்சியை காத்துக்கொள்ளுவீர்கள். உங்களுடைய விசுவாசமாகிய கப்பல் ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த சத்துருவுக்கும் நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க. ஒரு மகள் சொல்லுகிறான், அவளுடைய 1 வயது குழந்தை கையில் உட்காந்து அழுதுட்டு இருக்கு. சரிங்களா? 3 மணி நேரம் 4 மணி நேரம் அழுது. சாயங்காலம் 4 மணிக்கு என்னை கூப்பிடுறான். நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், stop in the name of ஜீசஸ்ன்னு. 1 hour கழித்து என்னை அழைக்கிறாள். அவ சொல்கிறா, பெரியப்பா 4 மணி நேரம் இவன் பிரேசன் அழுதுகிட்டே இருந்தான். ஏன் நான் நினச்சேன்னா, நேற்று காலையில் என் ஹஸ்பண்டை திட்டிட்டேன். என்ன வந்துட்டு? குற்ற மனசாட்சி வந்துட்டு. அது என்ன செய்யும்? அவிசுவாசத்தை பெருக பண்ணிவிடும், விசுவாசத்தை அமிழ பண்ணிவிடும். மனசாட்சியை காத்துக்கொள்ள வேண்டியது உங்க பொறுப்பு அருமையானவர்களே. அநேகர் ஏன் நீங்க குற்ற மனசாட்சியில இருக்கிறீங்க தெரியுமா? பவுல்கிட்ட கேட்டால் அழகா சொல்லுவான், தலையில அடிச்சு சொல்லுவான், ஐயோ இஸ்ரவேலர்களே, தேவன் எதிர்பார்ப்பது விசுவாசத்தினாலே நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற தேவ நீதியை தானே எதிர்பார்க்கிறார். நீங்கள் மனித நீதியை போதிக்கிறீர்களே, சுய நீதியை போதிக்கிறீர்களே, உங்களுக்கு விசுவாசமே வேண்டாம் என்கிறீர்களே. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவனும் விசுவாசத்தினாலே தேவ நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறானே. இதை எப்பொழுது நீங்கள் உங்க சபைக்கு கற்றுக் கொடுக்க போகிறீர்கள்? எப்பொழுது உங்கள் சபைக்கு கற்றுக் கொடுக்க போகிறீர்கள்? அப்பொழுதுதானே சபையார் சுத்த மனசாட்சியை காத்துக்கொள்ள முடியும். அப்பொழுதுதானே ஜெபத்திலே இவர்கள் விசுவாசத்தோடு கேட்க முடியும். அந்த விசுவாசமுள்ள ஜெபத்திற்கு மாத்திரம்தானே பதில் கிடைக்கும். எத்தனை பேர் புரியுதுங்க? நமக்கு ஒரே ஒரு சத்துரு தாங்க, இந்த குற்ற மனசாட்சியை கொண்டு வருகிற சத்துரு. யார் மூலமாக வருகிறான் என்பதை கண்டுபிடிச்சிட்டீங்களா? சுய நீதியை பேசுகிறவர்கள் அத்தனை பேரும் பிசாசுடைய ஏஜென்ட்டுகள். அவனுக்கு இன்டென்ஷன் என்ன? அந்த பொய்யனாகிய பிசாசுனுடைய இன்டென்ஷன் என்ன? இவர்களுக்கு ஒரு குற்ற மனசாட்சியை கொடுக்கணும். உங்க பிரசங்கத்துல குற்ற மனசாட்சியை கொடுக்காதீங்க. ரொம்ப சிம்பிள். என் செய்தி 2000 செய்தி கிருபையினால இருக்கு பாருங்கங்க. 2000 செய்தியை கேளுங்க. ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் விசுவாசத்தை தட்டி எழுப்பவில்லை என்றால், ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய குற்ற மனசாட்சியிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிறதுங்க. எத்தனையோ ஃபோன் கால் வருது. பிரதர் 10 வருஷமா தூங்காம இருந்தேன் பிரதர், ஒரு தவறான தொடர்புல இருந்து ஒரே குற்ற மனசாட்சி. உங்க செய்தி 20 செய்தி கேட்டேன். அந்த தவறான தொடர்புலேருந்து தேவன் என்னை பாதுகாத்தது மாத்திரமல்ல, இப்பொழுது நான் நல்மனசாட்சியோடு இருக்கிறேன். இப்போ என்ன நடந்தது? நல்லா தூங்குகிறேன், நல்லா சமாதானமா இருக்கிறேன், என் மனைவியிடத்துல மன்னிப்பு கேட்டு நல்லா சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்? சத்தியத்தை சரியாக கற்றுக் கொடுக்கிற பிரசங்கங்கள் உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தாது, அது ஸ்திரப்படுத்தும். உங்கள் விசுவாசமாகிய கப்பலை ஸ்திரமாக காத்து கொள்ள வேண்டியது உங்க பொறுப்பு.
ஜூனியர் தீமோத்தேயுக்கு அப்படிதான் எழுதுறாரு, உன் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்த இடம் கூடாத. அதற்கெல்லாம் காரணம் என்ன? இது இந்த பிசாசானவன் உங்களுடைய மனக்கண்களை குருடாக்கி வச்சிருக்கிறான். அப்படியும் பொய் சொல்லிட்டான். அவனுக்கு வேலை என்னதுங்க? பொய் சொல்றதான வேலை, வஞ்சிக்கிறது தானே வேலை. அந்த வஞ்சனைக்கு யாரெல்லாம் பலியாகி இருக்கிறார்கள்? To my understanding 90% of pastors, சுவிசேஷகர்கள், அவர்கள் என்ன செய்வார்கள்? உங்கள் நல்மன சாட்சியை குழி தோண்டி புதைப்பார்கள், மனித நீதியை போதிப்பார்கள், உங்களாலே தேவனை நம்ப முடியாமல் செய்து விடுவார்கள். ஹல்லேலூயா. ஆகினால்தான் அருமையானவர்களே, நீங்கள் ஜெபத்திலே பதிலை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஜெபம் செய்ய சிறந்த வழியை கற்றுக்கொள்ளுங்கள். பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் கற்றுக்கொள்ளுங்க. இந்த ஒரு புக்கு போதுங்க, உங்க மனசாட்சியை சுத்தமாக காத்துக்கொள்ளும். உங்கள் சத்துருவாகிய பிசாசுக்கு நீங்க இடம் கொடுக்க மாட்டீர்கள். ஆங்கிலத்தில் better way to pray, better way to pray 100 மொழிகள்ல இருக்குங்க. 300 ரூபாய் தாங்க, எல்லா புக் ஸ்டால்லையும் கிடைக்குங்க. நான் எழுதுன புக்கு இல்லைங்க, என்னையும் என்னுடைய வீட்டார் அனைவரையும் தேவனோடு கனெக்ட் பண்ண புக்குங்க. ப்ரேயர் என்றாலே டிவைன் கனெக்ஷன் தாங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட அரை மணி நேரம் செய்தியை கொடுக்குறேன். I am connected with heaven. வேதத்தை தியானிக்கிறேன், I am connected with heaven. அந்நிய பாஷை பேசுகிறேன், I am in prayer. ஐயா, நீங்க தேவனை எப்பொழுதெல்லாம் நினைவு கூறுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அவரோடு தொடர்புகளை இருக்கிறீங்க. அதுதான் பெட்டர் வே டு. எப்போ அது மேனிஃபெஸ்ட் ஆகும்? நீங்க அவரோடு கனெக்ஷன்ல லிட்ரலா இருக்கிறதை நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. எனக்கா இத்தனை கிருபை, அப்படி நீங்க கனெக்ட் ஆயிருவீங்க. ஹல்லேலூயா. நீங்கள் என்னை தேட மாட்டீர்கள், தேவனை தேடுவீர்கள். நூற்றுக்கணக்கான சாட்சிகள் உண்டு அருமையானவர்களே. ஆகவே இன்றைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. என் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஒருத்தன் இருக்கான், என் மருமகா காரணம் அல்ல, எங்க மாமியார் காரணம் அல்ல, அந்த சத்துருவாகிய பிசாசானவனை நீங்கள் எளிதாக உங்களை விட்டு விரட்டி விடலாம். அப்பொழுது என்ன நடக்கும்? உங்களுக்குள்ளே ஒரு சுத்த மனசாட்சி வரும். எவரையும் உங்களாலே நேசிக்க முடியும், எவரையும் உங்களாலே மன்னிக்க முடியும். யாரை போல? அத்தனை துரோகம் பண்ணின அவனுடைய இளைய குமாரனை கழுத்தை கட்டி கொண்டு முத்தமிட்ட அந்த தகப்பனை போல உங்களாலும் யாவரையும் நேசிக்க முடியும், யாவரையும் மன்னிக்கவும் முடியும். அதை நீங்கள் செய்வீர்கள், செய்ய வேண்டும்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A. S. Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு 10:30 மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும், நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.